Welcome biology students, viewers and respectable people my channels. Right students and viewers, நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது உயிரி விலங்கியல் பயோஜுவாலஜி புத்தகத்தில் இருக்கக்கூடிய முதல் லெசன். அதாவது முதல் லெசனுடைய பேர் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உயிரிகளின் இனப்பெருக்கம். ஸோ இங்கிலீஷில் ரீப்ரொடக்ஷன் ஆர்கானிசம். ஸோ இந்த லெசன் நம்ம இன்றைக்கி விறுவிறுப்பாக இன்ட்ரெஸ்ட்டாக புதிய தகவலோடு சந்திக்கக்கூடிய டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா வாழ்க்கை சுழற்சியின் நிலைகள் கமா கன்னி இனப்பெருக்கம். சரிங்களா? ஸோ இந்த ரெண்டு தலைப்பு இன்றைக்கி பார்க்க போகிறோம். So if you are ready, let's start with topic. Come to introduct part. வாங்க உள்ள டாபிக் உள்ள போகலாம். ஸோ நம்ம இப்போ பார்க்குற தலைப்பு வாழ்க்கை சுழற்சியின் நிலைகள். இங்கிலீஷில் ஃபேஸஸ் ஆஃப் லைஃப் சைக்கிள்னு சொல்லுவோம். பாருங்கள் இந்த தலைப்பை, வாழ்க்கை சுழற்சியின் நிலைகள். சரிங்களா? ஒரு வாழ்க்கை சுழற்சியில் எந்தெந்த நிலைகளெல்லாம் கடந்து வந்தால் ஒரு உயிரி முழு உயிரியாக மாற இயலும். சரிங்களா? ஸோ அப்படிங்கிற பற்றி கருத்தான் இந்த இப்போ நான் பார்க்க போகிற இந்த வீடியோவில் இருக்குது. ஸோ முதல்ல அதை பாருங்கள். வாழ்க்கை சுழற்சி நிலைகள். உயிரிகள் தங்கள் வாழ்க்கை சுழற்சியில் மூன்று நிலைகளை கொண்டுள்ளன. சரிங்களா? ஒன்று பார்த்தீங்கன்னா இளம் உயிரி நிலை, வளராக்க நிலை, மூணாவது என்னங்க இனப்பெருக்க நிலை அல்லது முதிர்ச்சி நிலை மற்றும் முதுமை நிலை. சரிங்களா? ஸோ உயிரினங்கள் தங்கள் வாழ்க்கை சுழற்சி, எந்த உயிரினமே ஒரு வாழ்க்கை சுழற்சி அப்படிங்கிற அந்த கட்டுப்பாட்டுக்குள்ளே, அது இயக்கத்துக்குள்ளே தான் இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த வாழ்க்கை சுழற்சியில் மூன்று நிலைகள் இருக்குது. சரிங்களா? இளம் உயிரி நிலைன்னு சொல்லுவோம். அதுக்கு இன்னொரு பேர் வளராக்க நிலை, ஜுவனைல் ஃபேஸ். இளம் உயிரிக்கு இங்கிலீஷில் ஜுவனைல் ஃபேஸ்ன்னு சொல்லுவோம். வளராக்க நிலைக்கு வெஜிடேட்டிவ் ஃபேஸ்ன்னு சொல்லுவோம். அதுக்கு அடுத்தது அந்த இளம் உயிரி நிலை வந்து அடுத்து ஒரு புதிய நிலையில் கால் எடுத்து வைக்கிது. அது வந்து இனப்பெருக்க நிலை. இது சற்று காலமாகும். இனப்பெருக்க நிலை அல்லது முதிர்ச்சி நிலை, ரீப்ரொடக்டிவ் ஃபேஸ் அல்லது மெச்சூரிட்டி ஃபேஸ்ன்னு சொல்லுவோம். மூணாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா முதுமை நிலை. இது வயது அடைந்து விட்டது, அதே உயிரி வயது அடைந்து விட்டது, செனசன் ஃபேஸ்ன்னு சொல்லுவோம். சரிங்களா? ஸோ இப்போ முதல்ல வந்து இளம் உயிரி நிலைன்னு என்னென்னு பார்க்கலாம். சரிங்களா? ஸோ இளம் உயிரி நிலைன்னு என்னென்னு பார்க்கலாம். என்ன சொல்லு பார்க்கலாம். ஒரு உயிரியின் பிறப்பிற்கும் இனப்பெருக்க முதிர்ச்சிக்கும் இடைப்பட்ட வளர்ச்சி காலம் இளம் உயிரி நிலை எனப்படும். தெரியுமா இருக்குங்க? இளம் உயிரி நிலை அல்லது வளராக்க நிலை என்றால் என்ன? ஜுவனைல் ஃபேஸ் என்பது யாருன்னு தெரியுமா கேட்கலாம். ஒரு உயிரியின் பிறப்பிற்கும் இனப்பெருக்க முதிர்ச்சிக்கும் இடைப்பட்ட காலம், இடைப்பட்ட அந்த வளர்ச்சி காலத்தை இளம் உயிரி நிலை என்று அழைக்கிறோம். ஒரு உயிரி பிறந்தாச்சு, அடுத்து அந்த உயிரி வந்து இனப்பெருக்க திறனை எத்தும். அந்த இனப்பெருக்க திறனை எத்துவதற்கு சற்று முன்பாக, சரிங்களா, பிறந்திலிருந்து இனப்பெருக்க திறனை அடைவதற்கு சற்று முன்பாக உள்ள அந்த மொத்த காலகட்டத்தை வளர்ச்சி காலம் என்கிறோம் அல்லது இளம் உயிரி நிலை என்கிறோம். மறுபடியும் இருக்க பாருங்கள். இனப்பெருக்க முதிர்ச்சி, ஒரு உயிரியின் பிறப்பிற்கும் இனப்பெருக்க முதிர்ச்சிக்கும் இடைப்பட்ட காலம் வளர்ச்சி காலம் அல்லது அந்த இடைப்பட்ட வளர்ச்சி காலத்தை இளம் உயிரி நிலை என்கிறோம்.
ஒரு உயிரியானது இனப்பெருக்கம் செய்து வழித்தோன்றல்களை உருவாக்கும் செயல்களை செய்யும் காலம் இனப்பெருக்க நிலை எனப்படும். இது அடுத்த 3 மார்க்குங்க. இது ரெண்டாவது 3 மார்க். சரிங்களா? இனப்பெருக்க நிலை, சரிங்களா? ரீப்ரொடக்டிவ் ஃபேஸ்ன்னு சொல்லுவோம். சரிங்களா? இதில் வந்து ஒரு உயிரியானது இனப்பெருக்கம் செய்து, சரிங்களா? இப்போ உயிரி வந்து அந்த வளராக்க நிலை இளம் உயிரி நிலையிலிருந்து சற்று பெரிதாகி இனப்பெருக்க நிலைங்கிறதுல கால் எடுத்து வச்சிருச்சு. அப்போ அதில் அங்கே அப்போ என்ன நடக்குதுன்னு பாருங்கள். ஒரு உயிரியானது இனப்பெருக்கம் செய்து வழித்தோன்றல்களை உருவாக்கும் செயல்களை செய்யும் காலம் இனப்பெருக்க காலம் என்கிறோம். ஸோ இதில் இந்த இனப்பெருக்க காலத்தை நாம் மறுபடியும் சில நிலைகளாக பிரிச்சிருக்கிறோம். சரிங்களா? அதாவது இந்த இனப்பெருக்கம் எந்தெந்த காலகட்டத்தில் நடைபெறுகிறது, சரிங்களா? வெப்ப காலத்துலையா, குளிர் காலத்துலையா, இல்லை ஏதாவது குறிப்பிட்ட டைம் வரும்போது நடைபெறுகிறதா? ஸோ அப்படிங்கிற அடிப்படையில். ஓகே, ஸோ இனச்சேர்க்கையுறும் காலத்தை பொறுத்து, சரிங்களா? இனச்சேர்க்கை நடைபெறக்கூடிய காலம், எந்த காலத்தில் இனப்பெருக்கம் நடைபெறுகிறது, ஸோ அப்படிங்கிறத பொறுத்து நம்ம என்ன பண்ணலாங்க, ஸோ இந்த இனப்பெருக்க நிலையை பிரிச்சுக்கிறாங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், அதன் அடிப்படையில் அந்த இனப்பெருக்கம் செய்யக்கூடிய காலத்தின் அடிப்படையில் ஸோ இவைகள் இரண்டாக பிரிக்கப்பட்டுள்ளது. பருவகால இனச்சேர்க்கையாளர்கள், தொடர்ச்சியான இனச்சேர்க்கையாளர்கள். இப்போ பருவகால இனச்சேர்க்கையாளர்கள் அப்படின்னா அந்த குறிப்பிட்ட பருவம் வந்தால் மட்டுமே இனச்சேர்க்கை வரும். அதாவது பொதுவாக பார்த்திங்கன்னா இந்த பறவைகள் வந்து வலசை போதல் பார்த்துருப்பீங்க. அதாவது குறிப்பிட்ட பருவம் வந்தால் மட்டும் வெளிநாடுகள்லேருந்து இங்கே பயணிக்கும், அதே மாதிரி இங்கேருந்து வெளிநாடுக்கு பயணிக்கும். சரிங்களா? இனப்பெருக்கத்திற்காக பயணிக்கும், எல்லாமே இனப்பெருக்கத்திற்காக பயணிக்கிறது தான். சரிங்களா? ஸோ இது வந்து பருவகால இனச்சேர்க்கைன்னு சொல்லுவோம். தொடர்ச்சியான இனச்சேர்க்கைனா ஒரு வருடத்தில் எந்த நேரத்தில் வேணாலும், எந்த சமயத்தில் வேணாலும், எந்த மாதத்தில் வேணாலும், எந்த வாரத்தில் வேண்டுமானாலும் இனப்பெருக்கம் தொடர்ச்சியாக செய்து கொண்டே இருக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த வகையான அமைப்புகளை நாம் தொடர்ச்சியான இனச்சேர்க்கையாளர்கள் என்கிறோம். சரிங்களா? ஸோ பருவகால இனச்சேர்க்கையாளர்களை வந்து இங்கிலீஷில் சீசனல் பிரீடர்னு சொல்லுவோம். தொடர்ச்சியான இனச்சேர்க்கையாளர்களை கண்டினியூஸ் பிரீடர்னு சொல்லுவோம். இங்கே பாருங்க, இப்போ அது ஒரு 3 மார்க் கேட்பாங்க பாருங்கள், ஒரு 3 மார்க். ஒரு ஆண்டின் குறிப்பிட்ட காலத்தில் மட்டும் இனச்சேர்க்கையில் ஈடுபடும் உயிரிகள் பருவகால இனச்சேர்க்கையாளர்கள் எனப்படும். ஒரு வருஷத்தில் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் மட்டும், பங்குனியா, சித்திரையா, வைகாசியா, ஆனியா, ஆடியா, அந்த எந்த மாதம் சரியான தட்பவெட்ப சூழ்நிலை இருக்குதோ ஸோ அந்த மாதத்தை பயன்படுத்தி கொண்டு இனப்பெருக்கத்தில் ஈடுபடும். அதான் பாருங்க, ஒரு ஆண்டின் குறிப்பிட்ட காலத்தில் மட்டும் இனச்சேர்க்கையில் ஈடுபடும் உயிரிகள் பருவகால இனச்சேர்க்கையாளர்கள் என்ன அழைக்கப்படுகிறது. எடுத்துக்காட்டு தவளைகள், பல்லிகள், பெரும்பாலான பறவைகள். பறவைகளை பற்றி நான் சொல்லிட்டேன், வேடந்தாங்கல் பறவை அந்த சீசன் வந்தால் வரும். அதே மாதிரி தான் தவளைகள் பார்த்தீங்கன்னா எப்பொழுது மழை பெய்கிறதோ, தவளைகள் பார்த்தீங்கன்னா நன்கு மழை கிடைத்து நீர்நிலைகளில் நீர் தேங்கி இருந்தால், அந்த குளங்குட்டைகளில் நீர் தேங்கி இருந்தால், ஸோ அந்த நீரை பயன்படுத்திட்டு ஸோ அந்த சுச்சுவேஷனில் என்ன பண்ணுங்க, ஸோ அந்த தவளை வந்து தன்னுடைய முட்டைகளை இடும், நீரிலிட்டு தன்னுடைய இனத்தை பெருக்கிக் கொள்ளும். சரிங்களா? இது என்ன சொல்லுவார், பருவகால இனச்சேர்க்கையாளர் என்கிறோம். அதுக்கடுத்து தெரியுமா இருங்க, கண்டினியூஸ் பிரீடு, தொடர்ச்சியான இனச்சேர்க்கைகள் அப்படின்னா பால் முதிர்ச்சி காலம் முழுவதும் இனச்சேர்க்கையில் ஈடுபடும் உயிர்கள். பால் முதிர்ச்சி காலம் நம்முடைய இனப்பெருக்க உறுப்பு இல்லைங்களா, நன்கு முதிர்ச்சி அடைஞ்சு இனி அது சார்ந்த உணர்வு இல்லை, சரிங்களா, நம்ம இனப்பெருக்க உறுப்புகள் செயல்படாது அப்படிங்கிற காலம் வந்து முதிர்ச்சி காலம்னு சொல்லுவோம். அதான் கொடுத்துருக்கான். ஸோ நமது உடம்பில் பால் முதிர்ச்சி காலம், பால் உறுப்புகள் முதிர்ச்சி அடையும் காலம் முழுவதும் அது வரை, சரிங்களா, பால் முதிர்ச்சி காலம் முழுவதும் இனச்சேர்க்கையில் ஈடுபடும் உயிரிகள் தொடர்ச்சியான இனச்சேர்க்கைகள். சரிங்களா? இப்போ தொடர்ச்சி இனச்சேர்க்கையில் ஈடுபட்டுட்டே இருக்கும். சரிங்களா? தொடர்ச்சி என்ன பண்ணும், இனச்சேர்க்கையில் ஈடுபட்டுட்டே இருக்கும். இதில் எவ்வித மாறுபாடும் இருக்காது. அப்படி என்ன பண்ணுங்க, இனச்சேர்க்கை தொடர்ச்சியாக போயிட்டே இருக்குது. வருடத்தில் எந்த மாதத்தில் வேணாலும் இனப்பெருக்கத்தில் ஈடுபடும். ஆனால் எப்போ இந்த இனச்சேர்க்கை வந்து தொடர்ச்சியான இனச்சேர்க்கை தடைபடும், அந்த உயிரில் அந்த இனப்பெருக்க உறுப்புகள் முதிர்ச்சி அடைந்து செயல்படாத நிலை வந்தால் மட்டும்தான் அந்த தொடர்ச்சியான இனப்பெருக்கம் தடைபடும். ஸோ அது வரைக்கும் நடைபெற்று கொண்டே இருக்கும். ஸோ பால் முதிர்ச்சி காலம் முழுவதும் இனச்சேர்க்கையில் ஈடுபடும் உயிரிகள் தொடர்ச்சியான இனச்சேர்க்கையாளர்கள் ஆகும். எடுத்துக்காட்டு தேனீக்கள், வளர்ப்பு பறவைகள், முயல்கள் போன்றவை சிறந்த எடுத்துக்காட்டு. சரிங்களா? ஸோ அப்போ என்ன சொல்லாங்க, தேனீக்கள் சொல்லலாம். நம்ம வீட்டில் வளர்க்குறவங்கள பறவைகள், வளர்ப்பு பறவைகள், முயல்கள் போன்றவை இந்த மாதிரியான தொடர்ச்சியான இனச்சேர்க்கை இனப்பெருக்கத்தை மேற்கொள்கிறது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா வளர்ப்பு பறவைகள், முயல்கள். சரிங்களா? ஸோ இதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு தேனீக்கள், வளர்ப்பறவைகள், முயல்கள். சரிங்களா? இனப்பெருக்க நிலை முடியும் காலத்தில் ஒரு உயிரியின் உடல் அமைப்பிலும் செயல்பாடிலும் சிதைவு ஏற்பட தொடங்கும் நிலை முதுமை நிலை எனப்படும். இது அடுத்து 3 மார்க். முதுமை நிலை என்றால் சினசன்ட் நிலை என்றால் என்னது? மூன்றாவது 3 மார்க் நோட் பண்ணி, மூணாவது 3 மார்க். சினசன்ட் நிலை என்றால் அது முதுமை நிலை என்றால் என்ன? இது எவ்வளோ அழகாக கொடுத்துருக்கான் பார். இனப்பெருக்க நிலை முடியும் காலத்தில் எப்பொழுது ஒரு உயிரி இனப்பெருக்கம் செய்யக்கூடிய தகுதியை இழக்கிறதோ, உடல் உறுப்புகள் முதிர்ச்சி விட்டுருச்சுன்னா இனப்பெருக்கம் தகுதி செய்யக்கூடிய அந்த தகுதியை இழந்துவிடும். ஆக இனப்பெருக்க நிலை முடியும் காலத்தில், இனப்பெருக்க தகுதியை இழக்கும் காலத்தில் ஒரு உயிரியின் உடல் அமைப்பிலும், ஒரு உயிரியின் உடல் அமைப்பிலும் செயல்பாடுகளிலும் சிதைவு ஏற்பட தொடங்கும் நிலை. சரிங்களா? இனப்பெருக்க நிலை முடியும் காலத்தில் ஒரு உயிரியின் உடல் அமைப்பிலும், ஒரு உயிரியினுடைய உடல் அமைப்பிலும் செயல்பாடுகளிலும், உடல் அமைப்பிலும் செயல்பாடுகளும், சரிங்களா, உடம்புல செயல்பாடும் குறைஞ்சிரும், உடல் உறுப்புகளின் இயக்கமும் அவ்வளோ சரியாக இருக்காது. ஸோ உடல் அமைப்பிலும் சிதைவு ஏற்படும், உடல் செயல்பாடிலும் சிதைவு ஏற்பட தொடங்கும். அந்த நிலையை, அந்த காலத்தை முதுமை நிலை என்கிறோம், சினசன் பேஸ் என்கிறோம். ஸோ இது ஒரு 3 மார்க்கு நோட் பண்ணி. ஸோ இது முழுசாக 5 மார்க்கில் கேட்பாங்க, சரிங்களா? ஸோ இது என்ன 5 மார்க்கில் கேட்பாங்க, நோட் பண்ணி. வாழ்க்கை சுழற்சி நிலைகளை விவரின்னு கேட்டால் ஸோ இது வரைக்கும் 5 மார்க் எழுதணும். ஸோ அதுக்கடுத்த தலைப்பு பார்த்தீங்கன்னா கன்னி இனப்பெருக்கம். அடுத்து என்ன தலைப்புங்க? புது தலைப்பு கன்னி இனப்பெருக்கம், சரிங்களா? இது வந்து இம்பார்ட்டண்டான தலைப்பு, கன்னி இனப்பெருக்கம். இது புது தலைப்புங்க. கன்னி இனப்பெருக்கம் அப்படின்னா, சரிங்களா, விந்தணு இணையாமலே, ஒரு உயிரி விந்தணு இணையாமலே, சரிங்களா, முழு உயிரியாக வளர்ச்சி அடைஞ்சுனா, சரிங்களா, ஒரு உயிரினுடைய அண்டணு, ஒரு உயிரினுடைய அண்டணு, ஒரு பெண் உயிரின் அண்டணு, அதாவது முட்டையணு விந்தணு வந்து இணையாமலே, விந்தணுவின் உதவி இல்லாமல், விந்தணுவுடன் இணையாமல் அந்த அண்டணு முழு உயிரியாக பரிணாமித்து ஒரு முழு உயிரியை உருவாக்குனா அது கன்னி இனப்பெருக்கம். அப்போ இதில் பார்த்தோம்னா ஆண் உயிரியே கிடையாது இல்லைங்களா? ஒரு பெண் உயிரி தோன்றுது, அது ஒரு அண்டசெல் உற்பத்தி பண்ணுது. ஸோ அந்த அண்டசெல் விந்தணுவோட உதவி இல்லாமல், விந்தணுவோட இணையாமலே ஒரு முழு உயிரியாக மாறுதுங்க. இதுதானுங்க கன்னி இனப்பெருக்கம். வாங்குள்ள போல சாப்பிட்டுக்கல. ஸோ கன்னி இனப்பெருக்கம் தமிழில் பார்த்தினோஜெனிசிஸ்ன்னு சொல்லுவோம். அண்ட செல்லானது, ஒரு பெண் உயிரின் அண்ட செல்லானது கருவுறாமலே, என்ன செய்யாமலேங்க, கருவுறாமலே முழு உயிரியாக வளர்ச்சியடையும் செயலுக்கு கன்னி இனப்பெருக்கம் என்று பெயர். அண்ட செல்லானது, ஓவமானது கருவுறாமலே, வித்தவுட் ஃபெர்டிலைசேஷன், கருவுறாமலே, அண்டசெல் விந்து செல் இணையாமலே, அண்டசெல்லானது கருவுறாமலேயே முழு உயிரியாக வளர்ச்சியடையும் செயலுக்கு கன்னி இனப்பெருக்கம் என்று பெயர், சரிங்களா? ஸோ இதை பார்த்தீங்கன்னா 1745 சார்லஸ் பேனட் என்பவரால் முதன் முதலில் கண்டறியப்பட்டது. ஸோ 1745 சார்லஸ் பேனட் என்பவர் தான் முதன் முதல் அதை என்ன பண்ணாருங்க, கண்டுபிடிச்சார். ஓகே, ஸோ அதன் அடிப்படையில் கன்னி இனப்பெருக்கத்தை 2 வகையாக பிரிச்சுக்கிறாங்க. இயற்கையான கன்னி இனப்பெருக்கம், சரிங்களா, நேச்சுரல் பார்த்தனோஜென்னு சொல்லுவோம். அதுக்கு அடுத்தது செயற்கையான கன்னி இனப்பெருக்கம். செயற்கையானதுன்னா ஆர்டிஃபிஷியல் பார்த்தனோஜெனிசின்னு சொல்லுவோம். இயற்கையானதுன்னா இயற்கையில் உடம்புல அந்த இயற்கையான அந்த கன்னி இனப்பெருக்கம் அப்படியே நடக்கும். செயற்கை அப்படின்னா வேதிப்பொருட்களோ வேறு ஏதாவது அயல் பொருட்களின் தூண்டுதலினால் அந்த இனப்பெருக்கம், கன்னி இனப்பெருக்கம் நடைபெற்றுச்சுன்னா அயல் கன்னி இனப்பெருக்கம்னு சொல்லுவோம். சரி, வாங்க உள்ளே போகலாம். அடுத்தது 3 மார்க்குங்க, சரிங்களா? கன்னி இனப்பெருக்கம் என்றால் என்ன? அதாவது சில விலங்குகளின் வாழ்க்கை சுழற்சியில் கன்னி இனப்பெருக்கம் தொடர்ச்சியாக கமா நிலையாக கமா இயற்கையாக நடைபெறுகிறது. இதான கீ பாயிண்ட். சில விலங்குகளின் வாழ்க்கை சுழற்சியில் கன்னி இனப்பெருக்கம் தொடர்ச்சியாக நிலையாக இயற்கையாக நடைபெறுகிறது. இதுதான் மெயின். இயற்கையான கன்னி இனப்பெருக்கம்னு இயற்கையாங்கிற வார்த்தை உள்ள வரணும். சரிங்களா? ஸோ தொடர்ச்சியாக நிலையாக இயற்கையாக நடைபெறுகிறது. ஸோ இதற்கு பேர் இயற்கையான கன்னி இனப்பெருக்கம் என்கிறோம். சரிங்களா? நேச்சுரல் பார்த்தனோஜெனிசிஸ் சொல்கிறோம். ஸோ இதைய ஒரு இந்த இயற்கையான கன்னி இனப்பெருக்கத்தை மீண்டும் ஒரு இரண்டு வகையை பிரிச்சிருக்கிறாங்க. வாங்க என்னென்னு பார்க்கலாம். ஸோ அவை முழுமையான கன்னி இனப்பெருக்கம், முழுமையான இயற்கை கன்னி இனப்பெருக்கம், முழுமையற்ற இயற்கை கன்னி இனப்பெருக்கம். So complete parthenogenesis, incomplete parthenogenesis. சரி வாங்க முதல்ல அப்படின்னு என்னென்னு பார்க்கலாம். சரிங்களா? இப்போ பாருங்க, இதுலேருந்து சில விலங்குகளில் இரு பெற்றோர்களால் நிகழும் பாலின பெருக்கம் நடைபெறாது. இரண்டு பெற்றோர்களில் ஆண் பெண், அந்த இரண்டு பெற்றோர்களிலிருந்தும் உருவாகக்கூடிய அண்டணு விந்தணு. சரிங்களா? ஆண் பெற்றோர்லேருந்து அண்டணு, பெண் பெற்றோர்லேருந்து என்னது? சரி, ஆண் பெற்றோர்லேருந்து விந்தணுவும் பெண் பெற்றோர்லேருந்து அண்டணுவும் உற்பத்தி ஆகும். சரிங்களா? ஸோ அந்த இரண்டும் இணைதல். ஓகே, சில விலங்குகளில் இரு பெற்றோர்களால் நிகழும் பாலின பெருக்கம், இரண்டு பெற்றோர்களால் ஆண் பெண் அந்த ரெண்டும் இணையக்கூடிய நிகழ்ச்சி பாலினம்னு சொல்லுவோம். இரு பெற்றோர்களால் நிகழும் பாலின பெருக்கம் நடைபெறுவதில்லை. மாறாக அவை முழுமையான கன்னி இனப்பெருக்கம் மூலம் மட்டுமே இனப்பெருக்கம் செய்கின்றது. இதில் முழுமையான கன்னி இனப்பெருக்கம் தான், அதாவது முழுமையான கன்னி இனப்பெருக்கம் அப்படின்னா ஆன்சர் அங்கேயே இருக்குது. சரிங்களா? இந்த உயிரி தான் பிறந்ததுலேருந்து இறக்க வரைக்கும் இந்த கன்னி இனப்பெருக்கத்தின் வாயிலாக மட்டும்தான் முழு உயிரி உருவாக்கும். இப்படி வாழ்நாள் முழுவதும் இந்த கன்னி இனப்பெருக்கத்தவே இனப்பெருக்கத்திற்காக சார்ந்து இருந்துச்சுன்னா அதில் முழுமையான கன்னி இனப்பெருங்கிற அதை அப்புறம் பார்க்கலாம் இப்போ. ஸோ இங்கே பாருங்கள், அது என்னன்ட்டு ஒரு நிமிஷம் பார்த்துடலாம். ஸோ முழுமையான கன்னி இனப்பெருக்கம் இங்கே பாருங்கள். முழுமையான கன்னி இனப்பெருக்கம் நடைபெறும் விலங்குகளில் ஆண் உயிரிகளே காணப்படுவதில்லை. அங்கே மேல் ஆர்கானிசம் ஆண் உயிரியே கிடையாது, பெண் உயிரிகள் மட்டுமே உள்ளன. சரிங்களா? அதை ஏற்கனவே சொன்னேன், ஆண் உயிரியே கிடையாது. எந்தெந்த உயிரினங்களில் முழுமையான கன்னி இனப்பெருக்கம் கம்ப்ளீட் பார்த்தனோஜெனிசிஸ் அப்படிங்கிற நிகழ்ச்சி நடைபெறுதோ அந்த உயிரிகளில் ஆண் உயிரிகள் கிடையாது. ஒரே ஒரு உயிரி இருக்குது, பெண் உயிரி மட்டுமே. சரிங்களா? அந்த பெண் உயிரி என்ன பண்ணுதுன்னு பாருங்க, ஆண் உயிரிகள் காணப்படலை, மாறாக பெண்ணு மட்டும் உள்ளது. ஸோ சரிங்களா? ஸோ இதில் அந்த பெண் உயிர் வந்து ஒரு அண்டசெல் உற்பத்தி பண்ணும். அந்த அண்டசெல் அப்படியே முழு உயிரியாக மாறிடும். இது முழுமையான கன்னி இனப்பெருக்கம். கூடவே இந்த கன்னி இனப்பெருக்கம் வாழ்நாள் முழுவதும் அப்படியே இருக்கும். இடையில வந்து வேறு இனப்பெருக்கத்துக்கான வாய்ப்பு இல்லை. ஒரே இனப்பெருக்கம் கன்னி இனப்பெருக்கம் தான். முழுமையாக கன்னி இனப்பெருக்கத்தையே நம்பிட்டு இருந்துச்சுன்னா முழுமையான கன்னி இனப்பெருக்கம். அடுத்து பாருங்க, ஸோ அடுத்த தலைப்பாருங்க, முழுமையற்ற கன்னி இனப்பெருக்கம். இது அடுத்த 3 மார்க் நோட் பண்ணி. முழுமையற்ற கன்னி இனப்பெருக்கம் நடைபெறும் சில விலங்குகளில், எந்தெந்த உயிரிகளெல்லாம் முழுமையற்ற கன்னி இனப்பெருக்கம் நடைபெறுதோ, இன்கம்ப்ளீட் பார்த்தனோஜெனிசிஸ் நடைபெறுகிறதோ அந்த சில விலங்குகளில் பால் இனப்பெருக்கமும் நடைபெறுகிறது, கன்னி இனப்பெருக்கமும் நடைபெறுகிறது. அதானே சொன்னது ஏற்கனவே. முழுமையான கன்னி இனப்பெருக்கம்னா அது வாழ் பிறந்ததுலேருந்து இறக்க வரைக்கும் அந்த கன்னி இனப்பெருக்கத்தின் வாயிலாக மட்டுமே முழுயிர் உருவாக்கும். ஆனால் முழுமையற்றது அப்படின்னா ரெண்டு கலவை கலந்துருக்குது. பால் இனப்பெருக்கம் அப்படின்னு என்ன அர்த்தம்? இதில் அண்ட செல்லும் உற்பத்தியாகும், அதே மாதிரி விந்து செல்லும் உற்பத்தியாகும். இந்த ரெண்டு இணையிறதை வந்து பால்னு சொல்லுவோம். அதே மாதிரி வேறு அண்ட செல் மட்டும் உற்பத்தி, அதுலேருந்து முழுயிர் உருவாகிறது கன்னி இனப்பெருக்கம்னு சொல்லுவோம். ஆக ரெண்டு நிகழ்வுகளுமே, இந்த ரெண்டு ஈவெண்ட்டுமே இந்த முழுமையற்ற கன்னி இனப்பெருக்கத்தில் நடைபெறதுனால தான் அது பேரே முழுமையற்றதுன்னு வச்சுட்டாங்க. ஏதோ ஒன்றுனா முழுமையானதுன்னு சொல்லுவாங்க. இது ரெண்டுமே நடக்குது இங்கே பாருங்க. ஸோ முழுமையற்ற கன்னி இனப்பெருக்கம் சில விலங்குகளில் நடைபெறுகிறது. அதாவது பால் இனப்பெருக்கம், கன்னி இனப்பெருக்கம் இரண்டுமே நடைபெறும். எடுத்துக்காட்டு தேனீக்கள் எடுத்துக்கலாம். எடுத்துக்காட்டு நம்ம எடுத்துக்கலாம், தேனீக்கள் எடுத்துக்கலாம். எடுத்துக்காட்டு தேனி எடுத்துக்கலாம். தேனீக்களில் கருவுற்ற முட்டை ராணி தேனியாகவும் வேலைக்கார தேனீக்களாகவும் வளர்ச்சி உண்டன. சரிங்களா? இப்போ ஒரு தேனி எடுத்துட்டிங்கன்னா தேனியினுடைய உடம்புக்குள்ளே நிறைய நிகழ்ச்சி நடக்குது. இப்போ என்ன பண்ணும்னா அந்த ராணி தேனி, சரிங்களா, ராணி தேனி என்ன பண்ணும்னா முட்டை வைக்கும். சரிங்களா? அண்ட அணுக்கள் உற்பத்தி செய்யும். ராணி தேனி ஒரு தேன் கூட்டில் ராணி தேனி முக்கியமான தேனி. ஸோ அண்ட அணுக்கள் உற்பத்தி செய்யும். அந்த அண்ட அணுக்கள் வந்து ராஜா தேனி இருக்கும் இல்லைங்களா, ஆண் தேனி, அந்த தேனிக்கிட்டிருந்து அந்த தேனியும் இந்த பெண் இந்த ராணி தேனி இணையும் போது அந்த ராஜா தேனி என்ன பண்ணும்னா தன்னிடமுள்ள விந்தணுக்களை, தன்னிடமுள்ள அந்த ஆண் இனச்சலாகிய விந்து செல்களை அந்த பெண் உயிரிக்கு வழங்கிடும். ராணி தேனி இருக்கு இல்லையா, ராணி தேனி கொடுத்துரும். அப்போ ராணி தேனி என்ன பண்ணும்னா அந்த விந்தணுக்களை வாங்கி வச்சுருக்கும். சரிங்களா? ஸோ அந்த சரியான சூழ்நிலை காலகட்டம் நெருங்கும் போது ஆண் தேனி அது வந்து இறந்துடும், இனப்பெருக்கம் முடிஞ்சாலும் இறந்துடும். பெண் தேனி என்ன பண்ணும்னா தன்னிடம் உள்ள, அதாவது ஆண் தேனியிடம் வந்து பெற்றுக்கொண்ட அந்த விந்தணுக்களை தன்னுடைய அண்டணுக்களுடன், அந்த ராணி தேனியினுடைய அண்டணுக்கள் சொந்தமாக உற்பத்தி பண்ண அண்டணுக்கள் இல்லையா, அதோட ஒட்ட வைக்கிறேன்.
சரிங்களா? ஸோ ஆண் தேனியின் விந்தணுவையும் ராஜா தேனியினுடைய விந்தணுவையும் பெண் தேனி சொந்த செல்லாகிய அண்ட செல்லையும் இணைய வைக்குது. ஸோ அப்படி இணையும் போது நம்மளுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா கருமுட்டை உருவாகிறது. சரிங்களா? ஸோ நம்மளுக்கு என்ன உருவாகுதுங்க? கருமுட்டை உருவாகிறது. சரிங்களா? கருமுட்டை உருவாகுது. இப்போ அந்த கருமுட்டை வந்து விந்து செல்லோடு இணைஞ்ச கருமுட்டை இல்லைங்களா? அப்போ டிப்ளாய்டு நேச்சர் இருக்குது. எப்படி இருக்குங்க? அப்போ என்ன ஸ்டேட்டஸில் இருக்குதுங்க? டிப்ளாய்டு நேச்சர் இருக்குது, இரட்டை மைய நிலையில் இருக்குது. ஏன்னா விந்து செல் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், விந்து செல் இருக்கிற அந்த ஒரு ஒற்றை மைய உட்கரு அந்த இன்னொரு ஒற்றை மைய அண்டசெல்லோடு இணையும் போது ஸோ இந்த விந்து செல்லின் உட்கரு அண்டச்செல்லினுடைய உட்கரோட கலந்துரு. அப்போ ரெண்டு செட் ஆஃப் நியூக்ளியஸ் வந்துடும், இரட்டை மைய உட்கருவாக மாறி. இப்போ அதான் ஜைகோட் ஃபார்ம் ஆகிடுச்சு. ஸோ அந்த ஜைகோட் ஃபார்ம் ஆகி அதுக்கடுத்து நிகழ்வெல்லாம் நடந்து ஒரு புதிய தேனி பரிணாமிக்குது. சரிங்களா? ஒரு புதிய தேனி உருவாகுது. சரிங்களா? அந்த தேனி காமனாக ஒரு புதிய தேனி உருவாகுது, அது நிறைய தேனி உருவாகுது. ஆனால் வந்து கருவுற்ற முட்டையிலேருந்து வந்த தேனீக்கள் அனைத்தும். இதில் என்ன காமெடி நடக்குதுன்னா, இப்போ அதில் சில இளம் புழுக்கள், சில இளம் தேனீக்களுக்கு மட்டும் ராயல் ஜெல்லி கிடைக்கும். அப்போ எந்தெந்த தேனீக்கள் அந்த இளம் தேனீக்கள், இளம் புழுக்கள் ராயல் ஜெல்லியை சாப்பிடுதோ அவைகள் ராணி தேனியாக மாறும். ராயல் ஜெல்லி சாப்பிடாத அந்த லோக்கல் கூடு இருக்கக்கூடிய தேனீகள் எதில் ராயல் ஜெல்லி சாப்பிட்லையோ, சாப்பிடாத ராயல் ஜெல்லியை சாப்பிடாத தேனீக்கள் சரிங்களா நம்மளுக்கு வந்து வேலைக்கார தேனியாகவும் மலட்டு தேனியாக மாறிடும். இனப்பெருக்கம் செய்ய முடியாத வேலைக்கார தேனியாக மாறிடும், மலட்டுத்தன்மையோட தேனியாக மாறிடும். இப்போ புரிஞ்சுங்களா? அப்போ வேலைக்கார தேனியும் பெண் தேனி தான், ராணி தேனியும் பெண் தேனி தான். இந்த இரண்டுமே கருவுற்ற முட்டை அண்டசெல்லுடன் இணைந்த கருமுட்டையிலேருந்து உருவானவை. ஆனால் ராயல் ஜெல்லி தான், சரிங்களா, ராயல் ஜெல்லி தான் நன்கு வளமான ராணி தேனியையும் வந்து உருவாக தீர்மானம் செய்யும். சரிங்களா? வேலைக்கார தேன்கிற மலட்டு தேனி உருவாக்குவதிலையும் பங்கு வகிக்கும் ராயல் ஜெல்லி. இங்கே பாருங்கள். ஸோ இங்கே பாருங்கள், தேனீக்களில் கருவுற்ற முட்டையானது ராணி தேனியாகவும் வேலைக்கார தேனியாகவும் வளர்ச்சி ஒன்று ஏற்கனவே தெரியும். சரிங்களா? அதே வேளையில் கருவுறாத முட்டைகள், கருவுறாத முட்டை இருக்கும் இல்லைங்களா? ஸோ அதே வேளையில் கருவுறாத முட்டைகள். சரிங்களா? கருவுறாத முட்டைனா அப்போ முட்டை ரெண்டு வகை இருக்குது. ஒரு 10 முட்டை வைக்குதுன்னா ஒரு 5 முட்டை வந்து என்ன பண்ணும்னா அந்த ஆணின் அந்த ராஜா தேனியுடைய அந்த விந்து செல்லோட இணையும். மிச்சம் இருக்கிறது இணையாமல் சில முட்டை அணுக்கள் இருக்கும் இல்லைங்களா? அந்த முட்டை அணுக்கள் அனைத்துமே ராஜா தேனியாக மாறிடும். சரிங்களா? புரிஞ்சுங்களா? என்ன மாறிடும்? கிங்காக மாறிடும், ராஜா தேனியாக மாறிடும். இங்கே பாருங்க. ஸோ கருவுற்ற முட்டையானது ராணி தேனியாகவும் வேலைக்கார தேனியாகவும் மாறுகிறது. அதே வேளையில் கருவுறாத முட்டைகள் ஆண் தேனீக்களாக வளர்ச்சி அடைகின்றன.
சரிங்களா? ஆண் தேனியாக வளர்ச்சி அடைகின்றன. புரிஞ்சுக்கிட்டு நினைக்கிறப்ப. ஸோ இது என்னதுங்க? அப்போ ரெண்டுமே நடக்குதுங்களா? கருவுறுதல் அப்படின்னா பால் இனப்பெருக்கம். வெறும் முட்டையணு அப்படியே எந்த இணைவும் இல்லாமல், எந்த செயல்பாடும் இல்லாமல் முட்டையணு என்ன ஆச்சுங்க? நேரடியாக ஆண் தேனியாக மாறிடுது, அதாவது ராஜா தேனியாக மாறிச்சு. இப்போ புரிஞ்சுங்களா? பால் இனப்பெருக்கம் நடைபெறுகிறது. அதாவது புரிஞ்சுங்களா? அப்போ இந்த மாதிரியான உயிரினத்தில் முழுமையற்ற கன்னி இனப்பெருக்கத்தில் பால் இனப்பெருக்கமும் நடைபெறுகிறது. சரிங்களா? கன்னி இனப்பெருக்கம், பால் இனப்பெருக்கம் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. சரிங்களா? கருவுற்ற முட்டை வந்து ரெண்டாக கருவுற்றதுன்னா என்ன அர்த்தம்? ஆண் பெண் அந்த செல்கள் இணைஞ்சது இல்லைங்களா? இணைஞ்சதுன்னா பால் இனப்பெருக்கம். இணைஞ்சு ராஜா ராணி தேனியும் வேலைக்கார தேனியும் வந்துச்சு. கருவுறாத முட்டை அண்ட விந்து செல்லுடன் இணையாத அந்த அண்ட செல் வந்து ஸோ ராஜா தேனியாக மாறிச்சு. இது வந்து கன்னி இனப்பெருக்கம். ஓகே, அதுக்கடுத்து அடுத்து பாருங்கன்னா இளமுயிரி கன்னி இனப்பெருக்கம். இளமுயிர்னா இளமுயிரியே, பிறந்த இளமுயிரி அப்படியே கன்னி இனப்பெருக்கத்தை பயன்படுத்தி புதிய உயிரி உருவாக்கும். இங்கே பாருங்க, இளமுயிரி கன்னி இனப்பெருக்கம், பீடோஜெனட்டிக் பார்த்தனோஜெனிசிஸ் அல்லது பீடோஜெனிசிஸ் சொல்லுவோம். இளம் உயிரியே, இள உயிரியை, அதாவது இளம் உயிரியே கன்னி இனப்பெருக்கத்தின் மூலம் புதிய தலைமுறை இளம் உயிர்களை, சில அடுத்த தலைமுறை புதிய உயிர்களை உருவாக்குச்சுன்னா அது இளம் உயிரி கன்னி இனப்பெருக்கம் என்கிறோம். எடுத்துக்காட்டு கல்லீரல் புழுவின் ஸ்போரோசிஸ்டுகள். சரிங்களா? கல்லீரல் புழுவின் ஸ்போரோசிஸ்டுகள் மற்றும் ரீடியா லார்வாக்கள் இவ்வகையில் இனப்பெருக்கம் செய்கிறது. சரிங்களா? அது கேட்ட எழுத தெரியணும், இதுலேருந்து எழுதணும், இது வரைக்கும் எழுதணும். சரிங்களா? ஸோ இது வந்து 1 மார்க்கில் கேட்பாங்க, நோட் பண்ணி. கல்லீரல் புழுவும் கல்லீரல் புழுவின் ஸ்போரோசிஸ்ட் அப்படிங்கிற அந்த அமைப்பும் ரீடியா லார்வா இந்த வேலையை செய்யுது. சில வகை பூச்சிகளின் லார்வாக்களிலும் இது நடைபெறுகிறது. சில வகை பூச்சி இருக்கு இல்லைங்களா, அதோட லார்வாவில் கூட நடக்குதாம் சில பூச்சிகளுடைய லார்வாக்கள். எடுத்துக்காட்டு நடக்கிற எடுத்துக்காட்டு மொழுக்கி கேல்ஃப்ளைன்னு சொல்லுவோம். சரிங்களா? ஸோ இது வரைக்கும் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இயற்கையான கன்னி இனப்பெருக்கம். இது வரைக்கும் இயற்கையான கன்னி இனப்பெருக்கம்னு சொல்லுவோம். ஸோ முடிஞ்சுது. அடுத்து கடைசி தலை பார்த்தீங்கன்னா இந்த கன்னி இனப்பெருக்கத்தில் செயற்கையான கன்னி இனப்பெருக்கம். செயற்கையான கன்னி இனப்பெருக்கத்தில் கருவுறாத அண்டம். சரிங்களா? இந்த மாதிரியான உயிரினங்களில் சில உயிரினங்கள் இந்த மாதிரி பண்ணுது. கடல் அரிச்சின்னு இருக்கு இல்லைங்களா, கடல் அரிச்சினில் நாம் வந்து அந்த அண்டணுவை தூண்டுனா தான் கன்னி இனப்பெருக்கத்தை பயன்படுத்தி ஸோ அது வந்து புதிய கடல் அரிச்சின்னு உருவாக்கும். ஸோ அதை பாருங்க, செயற்கை கன்னி இனப்பெருக்கத்தில் கருவுறாத அண்ட செல்லானது இயற்பியல் முறைப்படியோ வேதிய தூண்டல்கள் மூலமோ தூண்டப்பட்டு முழு உயிரியாக வளர்ச்சி அடையும்.
கடலரிச்சினுடைய அண்ட செல்லை வேதியியல் முறையிலையோ இயற்பியல் முறையிலையோ தூண்டுனா தான் ஸோ அந்த தூண்டப்பட்ட அண்ட செல் வந்து முழு உயிராக வரும். எடுத்துக்காட்டு வலைதசை புழுக்கள் கமா கடலரிச்சின்னு ரெண்டு சொல்லலாம். ஸோ இது வரைக்கும் இந்த கன்னி இனப்பெருக்கம் முழுசு 5 மார்க்குங்க. இயற்கையான கன்னி இனப்பெருக்கம், செயற்கையான கன்னி இனப்பெருக்கம். ஸோ அதுக்கடுத்து வகைகள் பார்த்துட்டு இது வரைக்கும். அதுக்கடுத்து பாருங்கள், மேலும் அறிவுன்னு பார்க்கலாம். இயற்கையான கன்னி இனப்பெருக்கம் பல வகைப்படும். ஏற்கனவே இயற்கையான கன்னி இனப்பெருக்கம் பார்த்தீங்கன்னா அதில் சில வகைகள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அரினோடோக்கி. ஸோ இவ்வகை கன்னி இனப்பெருக்கத்தில் ஆண் உயிரிகள் மட்டுமே உருவாக்கப்படுகின்றன. தேனீக்கள். கரெக்டு தாங்க. தேனீக்கள் நடக்கக்கூடிய இயற்கையான கன்னி இனப்பெருக்கத்தோட பேர் என்னங்க? அரினோடோக்கி. இவ்வகை கன்னி இனப்பெருக்கத்தில் ஆண் உயிரிகள் மட்டுமே தோன்றுகிறது. சரிங்களா? அப்போது அதில் உற்பத்தியாகக்கூடிய செல் வந்து அண்ட செல் வந்து ஆண் உயிரி மட்டும் உருவாக்கும் தேனீக்கள். அடுத்துக்காட்டு தெலிட்டோக்கி. இவ்வகை கன்னி இனப்பெருக்கத்தில் பெண் உயிரிகள் மட்டுமே உருவாகின்றன. சலனோபியா. தெலிட்டோக்கி இது ஒரு 3 மார்க். சில அரினோடோக்கி ஒரு 3 மார்க்கு, தெலிட்டோக்கி ஒரு 3 மார்க்கு நோட் பண்ணிக்கல. ஆம்பிடோக்கியும் 3 மார்க். ஓகே, தெலிட்டோக்கி. ஸோ இவ்வகை கன்னி இனப்பெருக்கத்தில் பெண் உயிரிகள் மட்டுமே உருவாகின்றன. எடுத்துக்காட்டு செலனோபியா. அதுக்கடுத்து தி ஆம்பிடோஃபி. ஆம்பிடோக்கி அப்படின்னா இவ்வகை கன்னி இனப்பெருக்கத்தில் அண்ட செல்லானது வளர்ச்சியுற்று ஆண் அல்லது பெண் உயிரியாக உருவாகின்றன. ஏபிஸ். இது பாருங்க எப்படி இருக்குது காமெடியா. அண்ட செல் இருக்கும், அது வந்து பெண் உயிர் வளர்ச்சி அடைஞ்சதுன்னா பெண் உயிரியாகவும் மாறலாம், சில சமயங்கள் ஆண் உயிரியாகவும் மாறலாம். அது வாய்ப்பு வந்து அந்தந்த சூழ்நிலையை பொறுத்தது. ஆம்பிடோக்கி. இவ்வகை இனப்பெருக்கத்தில் கன்னி இனப்பெருக்கத்தில் அண்ட செல் வளர்ச்சியுற்று ஆண் இனச்செல்லாகவோ அல்லது ஆண் உயிரியாகவோ அல்லது பெண் உயிரியாக மாறுகின்றது. ஸோ ஏபிஸ் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. சரி, நோட் பண்ணிட்டீங்களா? ஸோ அப்போது இது ஒரு 3 மார்க் தனித்தனி கேட்பாங்க. சரிங்களா? ஸோ இது நல்லா பார்த்து மேலும் அறிவினர் வந்து 3 மார்க் வரை நோட் பண்ணிங்க. ஸோ இன்றைய வகுப்பு நம்மளுக்கு முடிஞ்சது. ஸோ அடுத்து ஒரு புதிய தமிழ் மீடியம் வீடியோவில் ஒரு புதிய ஹெட்டிங்கோட ஒரு புதிய தலைப்புடன் ஒரு புதிய விளக்கம் சந்திக்கிறேன். Thank you. So கூடவே ஸோ நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள், நிறையா யூட்டிலைஸ் பண்ணுங்கள், 10 பேருக்கு பயன்படட்டும். Thank you. Keep வாட்சிங்.